வணக்கம். மூணாறு இரவிகுளம் தேசிய பூங்கா இந்தியாவில் சிறந்த சரணாலயமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மூணாறு அருகே இரவிகுளம் தேசிய வன உயிரின சரணாலயம் அமைந்துள்ளது. இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருக்கிறது. இந்த சரணாலய பகுதியில் வரையாடு, காட்டு யானை, புலி, சிறுத்தை, மான், காட்டெருமை உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளும் 12 வருடங்களுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி பூக்கள், பறவை இனங்களும் உள்ளன. இரவிகுளம் வனப்பகுதியை சுற்றுலா பயணிகள் பார்வையிட வேண்டுமென்றால் வனத்துறையினரிடம் சிறப்பு அனுமதி பெற வேண்டும். இங்குள்ள புல்வெளிகள், சிறிதும் பெரிதுமான ஓடைகள், சலனமில்லாத காடுகள், இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் விண்ணை முட்டும் மலைகள் என சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாகவே இரவிகுளம் சரணாலயம் விளங்குகிறது. இதனால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இரவிகுளத்துக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை சார்பில் நாட்டில் சிறந்த முறையில் உள்ள பாதுகாக்கப்பட்ட சரணாலயங்கள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. அதன்படி 2020ஆம் ஆண்டு முதல் நடப்பாண்டு வரை நாடு முழுவதும் உள்ள 438 பாதுகாக்கப்பட்ட சரணாலயங்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் சிறந்த சரணாலயங்களில் இரவிகுளம் தேசிய வன உயிரின சரணாலயம் முதலிடம் பிடித்துள்ளது. இது தவிர மூணாறு வனப்பகுதிக்குட்பட்ட மதிகெட்டான் சோலை, சின்னாறு வன உயிரின சரணாலயம் ஆகியவையும் முதல் 10 சரணாலயங்களுக்குள் இடம் பிடித்துள்ளது. இரவிகுளம் தேசிய வன உயிரின சரணாலயம் சிறந்த சரணாலயமாக தேர்வு செய்யப்பட்டதற்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே கடந்த வாரம்தான் இரவிகுளம் சரணாலயத்தின் 50வது நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி வனத்துறை சார்பில் பள்ளிகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட 50 மாணவ மாணவிகளை இரவிகுளம் வனப்பகுதிக்கு அழைத்து சென்று இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இரவிகுளம் தேசிய வன உயிரின சரணாலயத்தில் பணியாற்றக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வன ஊழியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். மூணார் KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.